வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திமுகவின் வெற்றி செல்லாது, மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே வந்து ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். குறிப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுகவின் வெற்றி சில தொகுதிகளில் பறிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில காலங்களாகவே, அதுவும் குறிப்பாக அந்த கடந்த சில காலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவிற்கு தேர்தல் ஆணையம் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஷாக்காக எது இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மாணிக்கம் தாக்கூர் பதவியையே ஏற்றுவிட்டார், இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசுறது சரியா ஆகுமா ப்ரோ அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புறம் தொடர்ந்து எழுந்துகிட்டு இருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் ஒன்றே ஒன்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், திமுகவுடைய வெற்றி செல்லாத ஒரு சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் மிக அதிகமாக வந்து இருக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அவரே கூட வந்து நிச்சயமா மாற்றத்திற்கு உரிய நபராக வந்து பார்த்தீங்கன்னா ஆக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் தொடர்ந்து தகவல்கள் அப்படின்றது வெளியாச்சு. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மாணிக்கம் தாக்கூரின் வெற்றி எப்போது வேண்டுமானாலும் பறிக்கப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்களுடைய வெற்றி தடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு, மாணிக்கம் தாக்கூருடைய வெற்றி தடுக்கப்பட்டால் கூட அது தனிப்பட்ட முறையில திமுகவிற்கு ஒரு ஆபத்தை விளைவிக்காது. நன்றாக புரிந்து கொள்ளவும், ஓகேங்களா? அது முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா காங்கிரசுக்குத்தான் ஒரு அடியாக பார்க்கப்படுமே தவிர, ஏன்னா மாணிக்கம் தாக்கூர் அப்படின்றவர் திமுகவுடைய வேட்பாளர் கிடையாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கள்ளக்குறிச்சியில் வெற்றியை பெற்று இருக்கு, சாரி கள்ளக்குறிச்சின்ற பாருங்க, நம்முடைய விருதுநகர்ல நூலிழையில வாய்ப்பை தவறவிட்ட நம்முடைய விஜய பிரபாகரன் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு கடுப்பு மைண்ட் செட்ல இருப்பாரு. அவர் மட்டும் இல்லை, எல்லாமே பார்க்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம். ஆனால் அடுத்த 5 வருஷத்துக்கு வெயிட் பண்ணணுமே, அதுதானே. அப்போ இருக்கக்கூடிய நிலைமை எப்படி வேணாலும் மாறலாம். ஆனால் அதே விஜயகாந்தின் மகன் திமுகவோடு கூட்டணியை வைத்திருந்தால் அதே தொகுதியில வெற்றியையும் பெற்றிருப்பார். இதுதான் நிதர்சனமான உண்மை, ஓகேங்களா? இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்க வேண்டும் சொல்லிட்டு கதறு கதறுன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் நீங்கள் கதறிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான், ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வெற்றிகள் செல்லத்தக்கக்கூடிய வகையில இருக்குமா அல்லது செல்லா காசாக போவதற்கு வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்றத எல்லாத்தையுமே நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவை உங்க நண்பர்கள் அண்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்டு ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது போல பல தகவல்கள் இருக்கிறது, அதை பற்றி எல்லாமே நம்ம நிறைய பார்க்கலாம் அடுத்தடுத்த தகவல்களோடு.